அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது கஅபா படம் இருக்கக்கூடிய ஒரு விரிப்பு இருக்கிறது, அதனால் போர்த்தி கொண்டு அல்லது வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து இந்த முசல்லாக்களில் அல்லது விரிப்புகளில் கஅபத்துல்லாவுடைய படம் வரையப்பட்டிருக்கும். அது சில நேரங்களில் வந்து விரிப்புகளுக்காக அல்லது ஒரு திரைக்காக வேண்டி பல விடயங்களுக்காக பயன்படுத்தப்படும். இதனை பொறுத்த வரைக்கும் இதில் மார்க்கத்தில் வந்து அப்படி எந்த ஒரு தடையும் கிடையாது. குர்ஆன் ஆயத்துக்கள் அல்லது ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது இருக்குமாக இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அதனை கருத்திலே கொண்டு அவற்றை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். தவிர இப்படி கஅபத்துல்லாவுடைய படங்கள் அல்லது இப்படி மஸ்ஜிதுகளுடைய படங்கள் வந்து பிரசுரிக்கப்பட்ட இப்படி விரிப்புகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து இப்படி பயன்படுத்தப்படுகிற போது நாங்கள் அதனை அவதானிக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் சில நேரங்களில் நாங்கள் பயன்படுத்துகின்ற அந்த விதங்களை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக கஅபாவினுடைய படம் இருக்கிறது, இதனை கொண்டு போய் நாங்கள் மலசல கூடத்தில் ஏதாவது ஒன்றுக்காக பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்திற்காக அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு கண்ணியத்தை நாங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு பொருளுக்கு நாங்கள் எப்படி கண்ணியம் கொடுக்கிறோமோ அந்த அதே போன்ற ஒன்றை தான் நாங்கள் அதற்கு கண்ணியமாக மதிக்கின்றோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இப்படி விரிப்புகள் கஅபத்துல்லாவினுடைய படங்கள் பொறிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அதை வந்து நாங்கள் கண்ணியமாக பாதுகாப்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். காரணம் என்னவென்றால் அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பள்ளிவாசலாக இருப்பதனும் ஒரு அடிப்படை காரணம். அது சில நேரங்களில் அந்த கஅபத்தினுடைய படங்களில் வந்து குர்ஆன் ஆயத்துக்களுடைய விரிப்புகள் போடப்பட்ட படங்களாகவும் அந்த கஅபத்தினுடைய படங்கள் இருக்கலாம். அதனால் வந்து இப்படி பள்ளிவாசல்களுடைய படங்கள், கஅபத்துல்லா போன்றவற்றுடைய படங்கள் இருக்கப்பட்ட விரிப்புகளை நாங்கள் பொதுவாக வந்து இப்படி நாங்கள் ஒரு போர்வையாக பயன்படுத்துவது அல்லது இப்படி விரிப்புகளாக பயன்படுத்துவது மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் அசிங்கமாக அல்லது வந்து ஒரு அகௌரவப்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து நாங்கள் பயன்படுத்துவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்படி உதாரணமாக முசல்லாக்களை தயாரிக்கின்ற அமைப்பை தவிர தேவையில்லாத பொதுவான சில விடயங்களுக்கு இப்படி இந்த கஅபாவினுடைய படங்களை அல்லது பள்ளிவாசனுடைய படங்களை ஒருபோது நாங்கள் பிரசுரிக்க கூடாது, அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்படி நாங்கள் செய்வதனால் வந்து இப்படி அதற்கு அதாவது உரிய ஒரு கண்ணியத்தை கொடுக்காத ஒரு சூழல் ஏற்படலாம். அதனால் வந்து நாங்கள் அதனை வந்து உருவாக்குகிற போது இப்படி நாங்கள் அதனுடைய படங்களை வந்து பிரசுரிக்காமல் வேறு சில படங்களை, அதாவது பொதுவான சில கட்டடங்களை